உங்க படத்துல இந்த மாதிரி மாண்டேஜ் இந்த மாதிரி அழகா ஒரு பதினாறு வந்து எதிர்பார்க்கவே இல்லை சொல்லுங்க சார் சாங்ல வந்து வார்த்தையும் இல்லைன்னா ரொம்ப அருமையா இருந்தது அந்த கேமராமேன் ரசிச்சு பண்ணி தான் ரொம்ப ஓகே ஒண்ணு இல்லை இப்போ அந்த சொல்றீங்க இந்த இதுக்கு படத்துல இல்லைன்னு சொன்னீங்க அந்த கதை என்ன கேட்குதோ அதைத்தான் நான் அந்த உள்ள கொண்டு வரேன் நான் அந்த கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அந்த ஒரு ரிசர்ச்ல வந்து கொண்டு வந்துடுறேன் நான் ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அது லிரிக்ஸ் இல்லாம இருந்ததுக்கு என்னன்னா அது ஒரு யூஷுவலான ஒரு லிரிக்ஸ் ஆயிருந்துருன்னு தோணுச்சு இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கே பறந்தன அப்படின்னு எழுதணும் ஸோ இந்த இது வேண்டாம் அப்படின்னும் போது இல்லை அந்த ஃபீலை மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறேன் நான் ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்தது சார் சந்தோகுமார் சார் அர்ஜுன் தாஸ் மாதிரி வளர்ற ஹீரோவும் சரி வளர்ந்த ஹீரோக்களும் சரி நீங்கள் ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கீங்க மௌனகுரு மகாமுனின்னு உங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறது ட்ரீம் அது எனக்கு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருக்கீங்க இதை எப்படி தக்க வச்சுக்க போகிறீங்க இந்த மாதிரி படம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகுதா அதாவது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான் எங்களுக்காக கொஞ்சம் குயிக்கா அடுத்தடுத்த படங்களை கொடுக்கலாமா நிச்சயமா என்னென்னா முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் வந்த இடைவெளி வந்து அது உருவானது அது ஏன்னா அந்த முதல் படம் பண்றதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் ஸ்டாப் ரன்னிங் எக்ஸசைஸ்ட் எக்ஸசைஸ் ஆகிட்டேன் நான் ஸோ ஒரு கேப் தேவைப்பட்டது எனக்கு அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இல்லை லாக்டவுன் நாளில் டெலி ஆயிடுச்சு இல்லை அப்படின்னா லாக்டவுன் டைம்ல வந்திருக்கேன் அடுத்த படங்கள் இல்லை அந்த கேப்லாம் வர முயற்சி பண்ணேன் கண்டிப்பாக வந்துடுவேன் சார் டேரக்டர் ஆக்சுவலாக என்ன இப்போ ரசமதி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமில் வந்து சொல்லுவாங்க இப்போ மெட்டல்ஸை வச்சு பண்ணுற விஷயங்கள் சொல்லுவாங்க மைண்டுக்குமே சொல்லலாம் ரசமதம்ங்கிறது கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் ஸோ அது இந்த இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து பொருத்தமாக இருக்கிறதுனால அதை ரசவாதி வச்சுருக்கோம் வெளியில இந்த ஒரு போஸ்டர் ஒண்ணு வச்சிருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லுக் ஒண்ணு விட்டுருந்தீங்க அது எதை குறிக்குது ஏன்னா அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்டில் கொடுத்திருக்காரு என்ன போஸ்டர் இருந்தா வில்லனுடைய போஸ்டர் வந்து வேற லெவல்ல இருந்தது அது எதை குறிக்கிறதுனே தெரியல இது ஹிட்லரா இல்ல ஒரு பேய் படமா அப்படின்ற மாதிரி இது பண்ணுது ஓகே அது நீங்கள் வெயிட் பண்ணிக்கணும் சுவாரஸ்யம் நல்லா இருக்கும் ஆக்சுவலாக இவர் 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 கண்டுபிடிச்சி எப்படி நீங்கள் இதில் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்க சுஜித் வந்து இவருடைய மகசிண்ட பிரதிகாரம் நான் பார்த்துருக்குறேன் அப்புறம் நேர்கொண்ட பார்வையில் ஒரு சின்ன சீனில் ஒரு வேன் உள்ள வருவார் ஆக்டர்ஸ் கவனிக்கும் இல்லை அவங்களுடைய ஃபேஸியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மொபிலிட்டி இது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிருக்கும் ஸோ இந்த கதபாத்திரம் தேடும் பொழுது ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் சாய்ஸாக சுஜித் இல்லை இங்கே நம்ம சென்னையிலேயே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும் வேறு வேறு ரீசன்ஸ்க்கு வந்து தட்டி போயிட்டே இருந்தது தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன் ஏன்னா ஒரு சின்ன படம்னும்போது நம்ம அங்கேருந்து பீப்பிள் வர வைக்கணும் அந்த இதில் காம்ப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு புரியும் ஸோ அதனால் பேசினே அவருக்கு பிடிச்சிருந்தது நான் கரெக்ட் சொன்ன பிடிச்சது வந்து பேட்டாக இருக்கும் அதே போல் ஹீரோயின் வந்து வேற லெவலில் அந்த பிஜிஎம் பரதநாட்டியம் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து ஸ்க்ரீனில் அதே மாதிரி இருப்பாங்க அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க அவங்கள காமிச்ச தானியாவை ஏன் காட்ட மறந்துட்டீங்க இல்லை இல்ல நீங்கள் தான் எடுத்து விட்டுவிங்க அந்த சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிடுவோம் ஆக்சுவலாக நாங்கள் தானியாவோட சாங் என்ன படத்தில் மொத்தமே ரெண்டு சாங் தான் தானியா கூறி சாங் சாங் ஸோ அவங்களுக்கு என்ன ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங் வந்து நீங்கள் பிரச்சனை கொடுங்க ரிலீஸ் பண்ண சாங்கே போட வேணாம்னு சொல்கிறாங்க அது யூடியூப்லேயே இருக்குது தானியாவோடய சாங் அதனால தான் அர்ஜுன் சார் நீங்க அர்ஜுன் சார் நீங்களே ஒரு மகா வில்லன் உங்களோட பெரிய வில்லனா இருக்காரு அவரு உங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட சீன்லாம் எப்படி இருக்கும் நிறைய ஃபைட் சீன் எல்லாம் இருக்கா இல்ல எமோஷனலா சார் எமோஷனும் இருக்கு ஃபைட்டும் இருக்கு பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார் பட் சுஜித்தும் வில்லன்னு சொல்ல மாட்டேன் பட் ஃபென்டாஸ்டிக்காக ஆக்டர் சார் ரொம்ப ஏன்னா எனர்ஜியிலேருந்து வந்திருக்காரு அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களோட அவரோட அந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல நிறைய கற்றுக்கலாம் பிகாஸ் ஆஃப் கேமரா அவர் வேற ஆக்ஷன் சொன்ன உடனே அவர் அப்படியே கேரக்டராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவார் ஸோ அதான் அப்போ மெயின்டில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு என்னோட ஆக்டிங் நான் பட் எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ஐ ஹோப் மே டென்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும் நாட் எஸ் லீட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் அர்ஜுன் நீங்க அன்னைக்கே சொல்லி நீங்க ரொமான்ஸ் இந்த படத்துல வந்து கொஞ்சம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட யாரோட அதிகமா இருக்கு

நீங்க சொன்னீங்க இல்ல சித்த வித்யான்னு அப்படி ஒரு காமிச்சிருக்காங்கன்னு இந்த மாதிரி சித்தா டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட்ல நம்ம அலோபதி படிக்கிற மாதிரி அவங்களுமே கவர்மெண்ட்ல படிச்சுட்டு வர்றாங்க நிறைய பேருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல சோ இப்போ அலோபதி டாக்டர் நிறைய வந்துட்டாங்கல்ல ஏன் நம்ம ஊருக்கு சித்தா டாக்டர் காமிக்க கூடாதுங்க அம்மா ஜி இல்ல படத்திலேயே பேசும்போது கம்மியா தான் பேசுறீங்க ஏன்னா ஆக்டிங் வேற லெவல இருக்கு படத்துல எந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுடைய போஷன் இந்த கேள்விக்கு சார் தான் பதில் சொன்னேன் ஏன்னா நாங்கள் இன்னும் ஃபுல்லா பார்க்கல பட் பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு அண்ட் யா படத்தில் நிறைய பேசியிருக்கேன் அது ஜென்ரலாகவே எனக்கு அவ்வளோவா பேச வராது அது உங்களுக்கு பயனோ தெரிஞ்சிருக்கும் சாரி அதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறைய பேசுறதுக்கு சார் சதகுமார் சார் அதே மாதிரி இப்போ இந்த ஜி எம் சுந்தர் அவருக்கு அந்த ஆண்டைக்கு அந்தாண்டா இன்னொருத்தர் இருக்கிறாரு இந்த மாதிரி நடிகர்கள்லாம் தானிய மேடம் கூட இவங்க எல்லாம் கொஞ்சம் பெக்குலியரான ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாம் எப்படி மனசுக்குள்ளாரே இந்த கதை எதுல போய் நிறுத்திப்பீங்களா இப்போ அர்ஜுன் தாஸுமே அதுதான் அன்னைக்கே கேட்டதுனால அவரை போட்டேன் இவங்க எல்லாருக்குமே கதை இதுக்கு இவங்க கரெக்டா இருப்பாங்க இருப்பாங்க அப்படி ஒரு பண்ணி கதை பொழுது அந்த கேரக்டருக்கான உருவம் வந்து நிற்கும் அந்த ஸ்கெட்சு முகத்தை தேடி போறதா ஒவ்வொருத்தருமே சிலர் வந்து அந்த உருவம் ஒத்து வந்துடும் அந்த பெர்ஃபாமன்ஸ்ல வந்து அது இல்லாம இருக்கும் ஸோ அதே ஒரு அதை திரும்ப ட்ரை பண்ணுவோம் என்னன்னா அந்த அந்த கதாபாத்திரம் டிமாண்ட் பண்ற அந்த உருவ அமைப்புள்ள வந்து நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறது அது முடிஞ்சிருச்சுனாலே பாதிவேல ஓவர் அதுக்கப்புறம் வந்து பெர்ஃபாமன்ஸ் கொஞ்சம் சேர்த்துடும் அதே மாதிரி நம்ம சாப்பாட்டிலே ரசங்கிறது வந்து நாண்வெஜ் சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும் வெஜ்ஜு சாப்பிட்டாலும் அந்த சினிமான நான்வெஜ்ஜுக்கு தேவைப்படும் இந்த படம் வந்து இப்போ மலையாள படங்களை கொண்டாடிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமாக ஒரு மாற்றத்தை தருமா இல்லை இப்போ மலையாள சினிமா இப்போ எல்லா எல்லா சினிமாவுமே எல்லாருமே கொண்டாடுறாங்க நல்ல படம் இருந்துச்சுன்னா இல்லை இல்ல அது என் மொழிலாம் இல்ல இப்ப நம்ம கேஜிஎஃப்லாம் கன்னட படம் நம்ம ஊர்ல அது மாதிரி மஞ்சமால் பாய்ஸ் வந்து அது மலையாளம் நல்ல படம் வந்து எந்த இப்போ இருந்து ஒரு படம் நல்ல படம் நம்ம ஊர் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம ஜனங்க பார்ப்பாங்க ரசவாதி அதே மாதிரி என்கேஜி ஒரு படம் பிடிங்க எல்லாருக்கும் கரெக்ட் சார் உங்களுக்கும் அர்ஜுன் தாஸ் ரெண்டு பேருக்கும் ஓகே தான் எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரோட போட்டு தான் படத்தோட டைட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனா உங்க பேரு சாந்தகுமாரின் சராஜ் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் என்ன காரணம் ஏன் வந்து அவர் அவ்வளோவா தெரியலையா இல்லை இது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரும் இல்லையா ஸோ அதில் இதில் எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பலை ஸோ முன்னாடி தான் எல்லாருமே நான் போடணும் ஸோ அதனால தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா இவங்க எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்கிறாங்க ஸோ அதனால தான் அது பண்ணி போடணும் ஈரோட்டு கொடுத்துருங்க ஹீரோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை சார் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் என் ரசவாதின போகிறது நானே ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பேன் சார் ப்ளீஸ் சாந்தகுமார் ஓட ரசவாதி இருந்தால் பெட்டர் இருப்பேன் ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன் அது கீழே ஒரு நிறைய ஒரு வயசை ஆல்ரெடி எழுதி வச்சுருக்கேன் என்னோட ட்ரீம் ஃபிலிம் பை சாந்தகுமார் ஸோ அவரோட பேர் வர்றது பர்சனலாக எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளெஸ்டான ஃபீலிங் சார் ஸோ இந்த ஐ ஆம் வெரி ஓகே அவரோட டிசிஷனில் டேரக்டர் சார் உங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு நீங்க எப்பவும் வித்தியாசமான ஸ்டோரி பண்ற ஒரு ஆளு சரிங்களா சூப்பராகவும் பண்ணுவீங்க இந்த படத்துல இந்த இதுல வந்து வில்லனுக்கு ஒரு கோட்டாய் விடுற மாதிரி ஒரு சீன் வச்சுக்கணும் என்ன காரணம் கோட்டாய் விடுற மாதிரி ஓகே ஆக்சுவலாக நீங்களே சொல்லிட்டீங்க கொட்டாய் விடுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அது மூவி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க ஏன்னா இப்போ உங்களுக்கு பிரெயினுக்கு வந்து ஆக்சன் போகிறது கம்மியானாலுமே கொட்டாய் வரும் உங்களுக்கு ஸோ அது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு கொட்டாய் வர்றதுக்கு அவருக்கு எதுக்காக கொட்டாய் வருதுன்னு ஸ்க்ரீனில் பார்த்துருக்கு டேரக்டர் சார் ஒரு படைப்பாளியே உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்ததுன்னு சொன்னீங்க நீங்க சோ இனிமேல் உங்களுடைய படைப்புகள் தான் நீங்க சொந்த தயாரிப்பாளராக இருக்குமா இனிமே வரப்போ அப்படிலாம் கிடையாது எனக்கு ஆக்சுவலாக எனக்கு ரைட்டிங் டைரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்கிறது தான் சொல்லுவேன் ஆக்சுவலாக எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது நாவலிஸ்ட் மாதிரி தனியாக எழுதுறேன் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது எக்ஸிகூட் பண்றது எனக்கு கம்ஃபர்ட்டான டீம் எனக்கு கம்ஃபர்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ண ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கூட சேர்ந்து ஒர்க் பண்றேன் இந்த போஷ் போர்ஷன் இருக்கும் பிடிக்குது பட் அது வந்து வேற ஒரு உலகமாக இருக்குது அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தேன் நான் ஸோ ஒரு படைப்பாளியாக இருந்தாலும் சென்சார் நிறைய பிரச்சனைகள் இருக்குது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து யூஏ கிடைச்சிருக்கு ஸோ நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க இல்லை எனக்கு இது என்னுடைய முந்தின ரெண்டு படங்களும் சரி இதுவும் சரி எனக்கு சென்சார் கூட எனக்கு எந்த ஒரு இதுவுமே இருந்தது இல்லை அது என்னென்னா ஃப்ளோவில் எழுதும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாமே எழுதியிருப்பேன் ஸோ அது மட்டும் மியூட் கேட்டிருக்கேன் என்னுடைய முந்தின ரெண்டு படங்களுமே சரி அதுதான் ஸோ படம் பேச அந்த படத்துடைய இன்டென்சிட்டிக்காக வந்து இந்த யூஏ இந்த யூஏ வந்துருக்கும் சார் ஆ ஆ சார் ஐ ஹேவ் டூ கொஷின்ஸ் ஒன்று வந்து எல்லாருமே பாட்டு பற்றி சொல்லியிருந்தாங்க மோன்டாஜில் லிரிக்ஸ் இல்லாமல் நீங்கள் ட்ரெய்லர்லேயே ஒரே ஒரு டயலாக் தான் வருது மொத்தமாகவே பாட்டு வச்சு பண்ணிக்காது அதுவே எனக்கு ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது கதை என்னனே புரியல ஆக்சுவலி ட்ரெய்லர்லேருந்து ஏதோ வி கெட்டிங் சம் கிளிம்சஸ் பட் கதை என்னென்னு புரியல ஸோ இதுக்கான ஏன்னா ஒரு ட்ரெய்லர் தான் ஒரு ஆடியன்ஸ் இழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஸோ திங்கிங் பிஹைண்ட் திஸ் இல்ல அதான் இப்ப ட்ரைலர்ல நீங்க கதை புரியலன்னு சொன்னீங்களா அது புரியக்கூடாதுன்னு ஃபோல் பண்ணோம் பட் நீங்க ட்ரைலர்ல பாத்தீங்கன்னா ஓகே ரொமான்ஸ் ஆக்ஷன்லாம் இருக்குதுங்கிறது மட்டும் தான் ஏன்னா நம்ம ஒரு ஃபால் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க நம்ம அந்த டிவிக்கு எல்லாம் முன்னாடி அதுல பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போடுறது இருக்கும் ஒரு டான்ஸர் டான்ஸ் ஆடுறது இருக்கும் காமெடி நீங்கள் செஞ்சுட்டு இருப்போம் இப்படி வந்து கொலாஜ் பண்ணி ஒரு போஸ்ட் வரும் இல்லையா ஸோ அதே மாதிரி ஒரு விஷுவல் போஸ்டர் இது அவ்வளோ ஓகே அண்ட் அதே மாதிரி இப்போ மூணு படத்துலையுமே சிங்கிள் பட் டைட்டில்ஸாக இருக்குது மௌனகுரு மகாமணி ரச ரசவாதி இது எல்லாமே வந்து பிளான் லைக் வரதா இல்லை நீங்க அந்த மாதிரி வச்சா போதும் லைக் ஒன் ஒன் வேர்ட் தான் வேணும் எனக்கு இல்லை அது எல்லாமே அதுவும் சார் டேரக்டர் சார் ரசவாதி சித்த வைத்தியனாலும் கெமிஸ்ட்ரி தான் அவரு நான் அன்னைக்கு கேட்டது தான் அர்ஜுன் தா சொல்ல இப்ப கூட நீங்க சொல்லுங்க யார் கூட உங்களுக்கு அவருக்கு கெமிஸ்ட்ரி

செகண்ட் கொஸ்டனுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன் ஐ மீன் தெரியாது இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஐ மீன் சான்சஸ் கிடைக்கும் நினைக்கிறேன் ரொம்ப இன்டென்ஸான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு காம்ப்ளெக்ஸான கேரக்டர் அண்ட் பட் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு ஹி வாஸ் எக்ஸ்பிளைனிங் எனக்கு அது புரிஞ்சிச்சு அண்ட் தென் ஐ வாஸ் ஐ டோன்ட் நோ மீன் இட் ஜஸ்ட் ஹேப்பன் ஐ மீன் ட்ரெய்ட் எவ்ரி திங் ஐ மீன் லைக் ஐ ஐ வாஸ் ப்ரிப்பேர்ட் பட் It was fun also. I mean, scenes are very uh, disturbing and all those things. But, fundamentally, uh, there's a there's I don't know there's a calmness and uh, uh, it was very grounded. So, uh, yeah. But it's a very intense experience. Uh, and uh, generally, going through areas which uh, no, normal other directors won't go and the Madhuri scenes are long year, So.

ஸோ அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஷுவல் சுச்சுவேஷன் தான் ஸோ நம்ம அந்த லிரிக்ஸ் நீங்கள் நம்ம ட்ரை பண்ணாலுமே இல்லை நான் சொல்லும் பொழுது இந்த ஒரு அந்த சொன்னது என்னென்னா இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த சாங் மாதிரிங்க அப்படின்னு நான் சொல்லணும் ஸோ ஒரு ரெண்டு பேரோட அது ஸோ ரொம்ப யூஷுவலாக இருக்குமே என்னபோது அந்த ஃபீலை மட்டும் நம்ம கடத்தலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் அந்த பொண்ணோட கரா கேரக்டரை வச்சுட்டு ஒரு வெஸ்டர்ன் ஜதியை வச்சு ஒரு ஃபியூஷன் ஒன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது அதை தமிழ்கிட்ட பேசிட்டு அதை விழுவாக்கிடுவோம் சுஜித் ஒரு கேள்வி சுஜித் கொஸ்டின் ஃபார் யூ So my yeah. grandfather, when he was in active politics, our uh, lifetime, Mudira, Virginia, he was not a communist. What about you entering into politics? Do you have any idea about it? Interest? No. Why so? Well, why would it be the first question? I mean, that's my grandfather, I mean, there are a lot of other people in my family, and I'm not following them also. So it's a, I mean, it's not a compulsion, no. no it's i have general interests but i am not uh, part of any political party or yeah but yeah because i am from the family there is a broad uh, politics which i am uh, i have but i am not part of any political uh, parties and yeah ஹிந்திக்கு போனாவா இல்லை எனக்கு தமிழ்ல பண்ண பிடிச்சிருக்கு அது யாருனாலும் கொடுத்து பாய்கலாம் எனக்கு தமிழ்ல பண்ண பிடிச்சிருக்கு எனக்கு தெலுங்கில் குருவே கேட்டாங்க தெலுங்குல பண்றது கேட்டாங்க வந்து நீங்கள் ஹிந்தியில் பண்ற ஐடியா இருக்கானு என்ன கேட்டுட்டு தான் பண்ணாங்க எனக்கு ஐடியா இல்லை அது ஒன் டைம் எனக்கு பண்ண பிடிச்சிருக்கு தமிழ்ல பண்ண பிடிச்சிருக்கு இல்லையா தமிழ்நாட்டில் தான் இருக்கு தமிழ்நாடுவே ஒரு எக்ஸ்டெண்ட் இடம் பாக்குறேன்னு நினைச்சுக்கோங்களேன் இல்ல அது எல்லாமே சும்மா யார் ஃபோன் பண்ணாலுமே எடுப்பேன் எடுக்கலன்னா ஒரு மெசேஜஸ் இருப்பதுன்னா பார்த்துட்டு கூப்பிடு அது தெரிஞ்ச நம்பர்லாம் கிடையாது தெரியாத நம்பருமே பேசுவேன் ரீச் பண்ண ஏன்னா ஃபோன் எங்கேயுமே இருக்கும் தானே எழுதும் போது மட்டும் என் பக்கத்தில் இருக்குது ஏதோ ஷெல்ஃபில் இருக்கும் எழுதும் போது மட்டும் அது சாயங்காலம் போஸ்ட் பாக்ஸ் செக் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு பார்த்துக்கிற வழக்கம் இருக்கும் மற்றபடி ட்ராவல்லையோ ஷூட்லேயோ எப்போ ஃபோன் இருக்கும் எனி டைம் ரீச் பண்ணலாம் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள் அது கூப்பிடுவேன் எனக்கா எனக்கு வந்து நம்ம தமிழ் தமிழ்மொழி தெரியும் ஆங்கிலம் ஹிந்தி ஆறு முறையா தெரியும் அதாவது டிராவல் லாங்குவேஜ் நீங்க உட்காந்து இன்ட்ராக்ஷன் பண்ணணும்னால நான் பேச மாட்டேன் இப்போ உயிர் தப்பிச்சுக்கிறது தெரியும் ஆங்கிலம் ரேஷ்மா அந்த சாங் நல்லா இருந்தது நீங்க பரதநாட்டிய டான்ஸராக உண்மையிலேயே அந்த சாங் எத்தனை நாள் எடுத்தாங்க இல்ல நான் பரதநாட்டியம் டான்சர் இல்லை சதீஷ் மாஸ்டருக்கு மாஸ்டர் தேங்க்ஸ் சொல்லணும் அந்த சாங் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாங்க எனக்கு புதுசு தான் நான் ஸ்கூல் டைம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் பட் இது எனக்கு புதுசு தான் பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கற்றுக்கறதுல பர்ஃபெக்ஷன் வர்ற வரைக்கும் அவங்க அதுக்கு இது பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ அர்ஜுன் தாஸ் ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்க அவர் சொல்லலை ஏன்னா நாங்களாம் அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது இல்லாமல் அவரோட ரொமான்ஸோட படத்துக்காக அவரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க அவரோட ரொமான்ஸ் தான் இருந்துச்சு நிஜமா பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா இருந்தது சொன்ன மாதிரி புதுசாக இருந்திருக்கோங்க எல்லாத்துக்கும் எனக்கு நேரில் பார்க்கும்போது யூ கேன் டூ எனி திங் அப்படின்னு தோணுச்சு